நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 70க்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், 20க்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், ஃபேஸ் ரீடர், முகச்சித்தர் Dr.கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள்.
குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க எல்லாம் வல்ல என் ஸ்ரீ தட்சிணகாளியை பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. இன்று ஆடி 18, ஆடி பெருக்கு, ஆடி மாதத்தில் நிகழக்கூடிய ஒரு விசேஷம். இன்று அன்னையின் பேரருளால் ஒரு அற்புதமான கீர்த்தனை. அந்த கீர்த்தனையில் ஆடி மாதத்தின் சிறப்புகள், ஆடி மாத திருவிழாக்கள், ஆடி மாத பிரார்த்தனைகள், ஆடி பெருக்கு, ஆடி 18 இவையுடைய அத்தனை சிறப்புகளையும் உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன் இறைவன் பேரருளால். கீர்த்தனையை பார்ப்போம். ஆடிப்பெருக்கு. கங்கை காவேரி பெருக்கெடுத்தோடும் ஆடி 18இனிலே, வாழ்க்கையில் வளங்கள் நாளும் பெருகும் தெய்வத்தின் அருளினிலே. ஆடி பட்டம் தேடி விதைது முன்னோர் சொன்ன மொழி, ஆலய வாசல் தேடி நடந்தால் எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும். ஆலயம் முழுவதும் அலங்காரங்கள், தீமிதி திருவிழாக்கள், கூடி சென்று குலவைகள் செய்து கும்பிடும் நாட்கள் இது. கூழினை வார்த்து பசிப்பினி போக்கும் பழமை விழா இது. கூழினை வார்த்து பசிப்பினி போக்கும் பழமை திருநாளே. மாலையும் கழுத்துமாய் மணமக்கள் மாற வரம் பெற்றிடும் மாதம் இது. மங்களம் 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 என்றே மனையினில் நடந்தேற, மாவிலை தோரணம் பூரண கும்பங்கள் சந்தோஷங்கள் பெருகிடவே. குலதெய்வம் ஊரும் உறவும் ஒன்றாய் கூடி ஆடி மகிழ்ந்திடவே. குலதெய்வம் ஊர் காவல் தெய்வங்கள் அருள்மழை பொழிந்திடுமே. வேப்பிலை மஞ்சள் மருத்துவமாகி மக்களை காத்திடுமே. பூமிதி மேடையில் திமி திமி என்று பாதங்கள் அடிபோட, பாவங்கள் முழுவதும் சாம்பல் தூளாய் பறந்தே மறைந்திடுமாம். நாமங்கள் ஆயிரம் கொண்ட தாயே நலம் நலம் நலங்களை அருளிடுவாள். நலம் நலம் நலங்களை அருளிடுவாள். கங்கை காவேரி பெருக்கெடுத்தோடும் ஆடி 18இனிலே வாழ்க்கையில் வளங்கள் நாளும் பெருகும் தெய்வத்தின் அருளினிலே. ஆடிப்பட்டம் தேடி விதை இது முன்னோர்கள் சொன்ன மொழி. ஆலய வாசல் தேடி நடந்தால் எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும், எண்ணிய எண்ணங்கள் வெற்றி பெறும். இந்த ஆடி திருநாளில் எல்லாம் வல்ல அன்னை ஆதிபராசக்தி பல வடிவங்களில் ஆயிரம் நாமங்கள் இருக்கும் உலகமெல்லாம் நிறைந்த அந்த சக்தியை வேண்டுவோம். நிச்சயமாக இந்த ஆண்டு தடைப்பட்ட காரியங்கள் விலகி மங்களங்கள் நடைபெற, திருமணங்கள் நடக்க, குழந்தை பேறு கிடைக்க, கல்வியில் முதலிடம் பெற, பட்டம் பதவிகள் பெற, செல்வம் செல்வாக்குகள் பெற, புகழோடு வீடு மனை வாகனங்கள் இன்னும் எத்தனை செல்வங்கள் உள்ளதோ அத்தனை செல்வங்களும் நாம் அடைய பிரார்த்திக்கின்றேன். உங்களுக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் இந்த பிரார்த்தனை எல்லாம் வல்ல என் தாய் நாம் வேண்டியதை நல்குவாள் என்று கூறி ஆசீர்வதிக்கின்றேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.